அதிமுக பாஜக தோல்வி கூட்டணியே ஒரு ஊழல்தான் என முதலமைச்சர் MK STALIN சாடியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி ஒரு ஊழல்தான் எனவும் முதலமைச்சர் MK STALIN சாடியிருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக பாஜக தோல்வி கூட்டணியே ஒரு ஊழல்தான் எனவும் முதலமைச்சர் MK STALIN தெரிவித்திருக்கிறார். இரண்டு ரைடுகளுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தவர்கள் எனவும் அதிமுகவை முதலமைச்சர் MK STALIN சாடியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, செய்தி குறித்த முழு விவரம்.
அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நேற்று அமித்ஷா அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் MK STALIN தற்பொழுது அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக இரண்டு ரயில்களுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தவர்கள் தமிழ்நாட்டையும் அடமானம் வைக்க துடிக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்விக்கான ஒரு ஊழல் தான் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி தோல்வி கூட்டணி எனவும் தொடர் தோல்வியை அந்த அணி என்பது கொடுத்துள்ள நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் இந்த தோல்வியை தோல்வி கூட்டணியை மீண்டும் உறுதியாக்கியிருக்கிறார் அமித்ஷா என்றும் தெரிவித்திருக்கிறார். நேற்று சென்னை வந்த அமித்ஷா பேட்டி அளிக்கும் பொழுது அவர் வகித்திருக்கும் பதவிக்கு தகுதியானதாக அவர் பேட்டியில் தெரிவிக்கவில்லை என்றும் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து கொள்வது அவரது விருப்பம் சார்ந்தது, ஆனால் எதற்காக இந்த கூட்டணி உருவாக்கி இருக்கிறார்கள், எந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த கூட்டணியை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொல்லவில்லை. மாறாக குறைந்தபட்சம் செயல் திட்டத்தை உருவாக்கப் போவதாக அவர் எதையும் உறுதியாக தெரிவிக்கவில்லை என்றும் நீட் தேர்வு, ஹிந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை, வகுப்பு சட்ட திருத்த மசோதா, அதே போல இது தொடர்ச்சியாக இது அனைத்தையுமே அதிமுக எதிர்த்திருக்கக்கூடிய நிலையில் அதே போல தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டில் இடம் குறைவாக கிடைக்கிறது என்று வலியுறுத்ததாக சொல்கிறது அதிமுக. இதை எல்லாம் எதிர்த்திருக்கக்கூடிய அதிமுக இது எதை பற்றியும் உள்துறை அமித்ஷா எதுவும் பேசவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதிமுக தலைமையும் அவர் பேச அனுமதிக்கவில்லை என்றும் மாறாக திமுகவையும் திமுக அரசையும் என்னையும் விமர்சித்து மட்டுமே அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது பயன்படுத்தப்பட்டிருப்பதாக தற்பொழுது முதலமைச்சர் MK STALIN குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக நீட் தேர்வை பற்றி தொடர்ச்சியாகவே ஊடகையாளர் கேள்வி எழுப்பிய போதும் இதற்கான சரியான பதிலை அமித்ஷா அளிக்கவில்லை என்றும் நீட் தேர்வு என்பது சரியானது என்றாவது தனது வாதத்தை அவர் வைத்திருக்க வேண்டும், மாறாக நீட் தேர்வு எதிர்ப்பு என்பதே திசை திருப்புவது என்ற திசை திருப்பக்கூடிய பதிலை அவர் சொல்லியிருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பீகாரிலும் கூட நீட் தேர்வுக்கு எதிராக மாணவர்கள் தற்கொலை என்பது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்ல போகிறார் என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். ஐந்து மாநிலங்களில் நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக சிபிஐ விலக்கு வழக்கு என்பது தொடுத்திருக்கக்கூடிய நிலையில் இதை அனைத்துமே அமித்ஷாவுக்கு தெரியுமா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக நேற்று நடைபெற்ற அந்த கூட்டணிக்கான அந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது செய்தியாளர் சந்திப்பாக இல்லாமல் திமுக அரசையும் முதலமைச்சர் குறித்தான் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கான செய்தியாளர் சந்திப்பாகவே இருந்ததாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழை ஒழிக்க ஹிந்தி, தமிழர்களுக்கு வளர்ச்சியை தடுக்க பல்வேறு சதித்திட்டங்களை, தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய பாஜக தலைமை பழைய கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தலைமையை மிரட்டி பணிய வைத்து தங்களுடைய சதித்திட்டங்களுக்கு பாஜக நிறைவேற்ற பார்க்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். பாஜக தனியா வந்தாலும் எவர் துணையோடு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்றும், சுயமரியாதையின்றி டெல்லிக்கு மண்டியிட்டு தமிழ்நாட்டை அடகு வைத்திருக்கும் துரோக கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க விடை அளிப்பார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சலீனா.